நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலியில எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானால் ஜெயிக்க முடியாது என்று கூறிய ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர் நிச்சயம் நாங்கள் ஜெயித்து காட்டுகிறோம் என்று சவால் விட்ட சீமானின் தம்பி. அந்த தம்பி வேற யாரும் இல்ல, நான் தான் நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னே நமது தோட்டத்திலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இடத்துல குத்தகை காடு புதுசாக இப்போ பார்க்குறேன். அதாவது விதைங்க வெங்காயம் வைக்கிறது தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய கலப்பையை விட்டு இன்னைக்கு அதை உழவு ஓட்டி போட்டு, திரும்பி அதை சின்ன கலப்பையை விட்டு ஓட்டி, திரும்பி நாளைக்கு ரொட்டேட்டரை விட்டு ஓட்டி, அதுக்கப்புறம் சின்ன வண்டியை விட்டு கரை ஓட்டி திரும்பி வெங்காயம் வைக்கணும். அதுக்கான வேலைகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, வந்த இடத்துல ஒரு காணொலி பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி பதிவு. சரி வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த 3ஆம் தேதி விக்கிரவாண்டி தொகுதியில் பரப்புரை மேற்கொள்றதுக்கோசரம் நான் வந்து அன்னைக்கு போயிருந்தேன். வழக்கம் போல எனது மனைவி வந்து போகவே கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அங்கே வந்து காட்டில் குடியிருக்கோம். அதாவது ஊர்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் வந்து காட்டில் தான் குடியிருக்கோம். அதனால வந்து தனியாக இருக்கிறதுக்கு பயப்படுவாங்க. பெண்கள் பசங்களோட இருக்காங்க போது பயம் இருக்க தானே செய்யும். அதனால போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டேன். அதனால சரி போயிட்டு வாங்க, ஒரு 7 மணிக்குள்ளெல்லாம் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவோட தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. சரி நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். போயிட்டு அங்கே வந்து 9 மணிக்கு மண்டபத்துக்கு போய் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் நான் பரப்புரையில் ஈடுபட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 5 மணி போல சரி கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற கல சூழ்நிலை, கல பரபரப்பு இதெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா அங்கே வந்து திமுக குண்டர்கள்லாம் என்ன பண்ணாங்க, மக்களை வந்து பெண்களை எல்லாம் வந்து ஒரு டென்ட் போட்டு, அதான் இளவு வீட்டில் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டென்ட் போட்டு அங்கெல்லாம் வந்து உட்கார வச்சு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நமது கட்சி வேட்பாளர் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் நமது அண்ணன் இசைமதிவாணன், அக்கா காளியம்மாள் இவர்களெல்லாம் பேச்செல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பரபரப்பு அதிகமாக. முதல்ல வந்து சேர் எடுத்து அடிக்கிற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. ரொம்ப சத்தம் போடுற அளவுக்கு, ரொம்ப கலவரம் பண்ற அளவுக்குலாம் வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது வரதுக்கு மனசு இல்லை. எப்படியோ ஒரு வழியா நம்ம திமுக வேட்பாளர் அன்னியூர், அவருடைய சொந்த ஊர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அன்னியூர்ல பரப்புரை வந்து இறுதி கட்டத்தில் நெருங்குனுச்சு. சரி இதுக்கு மேல நம்ம வந்து கிளம்புவோம். மணி 7:30 மணி, இரவு 7:30 மணி ஆயிருச்சு. ஏன்னா எனது ஊர்ல இருந்து விக்கிரவாண்டிக்கு 130 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் பயணம் செய்து தான் அங்கே போய் ஆகணும். இப்போ நான் திரும்பி நான் எனது சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னாலும் 3 மணி நேரம் ஆகும். அதனால சரி இதுக்கு மேல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக விக்கிரவாண்டிக்கு போகாம அங்கே அன்னியூர்ல இருந்து அங்கிருந்து ஒரு விழுப்புரம் பஸ்ஸை பிடிச்சி, டவுன் பஸ்ஸை பிடிச்சி திரும்பி விழுப்புரத்துல இருந்து அங்கிருந்து திரும்பி வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். வீட்டுக்கு வரும்போது மணி 11 மணி. எனது மனைவி சொன்னாங்க, இதுக்கு மேல ஒரு மணி நேரம் தாமதம் ஆயிருந்தாலும் என்ன சண்டை பிடிப்பேன் அப்படி மாதிரி தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எப்படியோ ஒரு வழியா சேர்ந்துட்டேன். இப்போ இதற்கு நடுவில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதாவது நான் அன்னியூர்ல இருந்து விழுப்புரம் வரத்துக்கு ஒரு டவுன் பஸ்ல வந்தேன் பார்த்தீங்களா, அங்க நடந்த ஒரு வாக்குவாதம், ஒரு விவாதம், எதை பற்றி தான் இப்போ நான் பகிர்ந்துக்க போறேன். அது முக்கியமான அது ஒரு கான்செப்ட், முக்கியமான ஒரு கரு. அதாவது நமது கட்சியுடைய வளர்ச்சிக்கு, நம்ம வெற்றிக்கு என்ன ஒரு தடைக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தான் அது வந்து அது உணர்த்துது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த அரசு பேருந்துல ஏறினேன். அப்ப இடையில வந்து ஒருத்தர், ஒரு வெள்ளையும் சொல்லையுமா ஒருத்தர் ஏறினாரு. அவர் கொஞ்சம் போதையில இருந்தாரா என்னன்னு தெரியல, சரியா தெரியல. அவருடைய பேச்சு வந்து வித்தியாசமா இருந்தது. முன்னால நமது வேட்பாளர் வந்து பேசிட்டு இருக்காங்க, நமது வாகனங்கள்லாம் அணிவகுத்து நிக்குது, அங்க வேட்பாளர் பேசிட்டு இருக்காங்க. அப்ப பின்னால இந்த அரசு பேருந்து நிற்குது. அப்ப அந்த ஓட்டுநர் வந்து ஏன்பா என்ன கூட்டம் என்ன முன்னால அப்படிங்கும்போது பக்கத்துல இருந்தவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நாம் தமிழர் வேட்பாளர் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி சரின்ட்டு அவர் 5 நிமிடம் பக்கமா வண்டியை வந்து ரன்னிங்லேயே ஓடிட்டே இருந்தது. அப்புறம் வேற வழி இல்லாம பக்கத்துல ஒரு சந்தில உள்ள விட்டு எப்படியே முன்ன அந்த கூட்டத்துக்கு முன்னால போயிட்டு வண்டி வாகனம் முன்னால போயிட்டு வண்டி வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. சரி அப்ப போகும்போது அந்த வெள்ளையும் சொல்லுமா ஏறாரு பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு, எப்ப இந்த மக்கள்லாம் திருந்த மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆபாசமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி காசு கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்க, ஏன்னா இன்னைக்கு காசு இல்லைன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப மோசமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து வச்சாங்க. அப்ப அந்த இடத்துல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எப்படியாவது வந்து ஒரு மாற்று அரசியலை வந்து ஏற்படுத்தணும், மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து களத்துல போராடிட்டு இருக்கோம். அது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழர் வென்று அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாங்கன்னா மக்களுக்கு நல்லது, அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும். இல்ல திரும்பவும் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த கட்சிக்கு தான், அந்த திராவிட கட்சி தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா அது அவங்க தலையெழுத்து, அதுக்கப்புறம் வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி எனது வாதத்தை வச்சேன். அதுக்கப்புறம் அந்த அரசு பேருந்து ஓட்டுநர் வந்து ஏன்ட்ட அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நான் வந்து அந்த இருக்கைக்கு பக்கத்துல தான் நான் வந்து உட்காந்துருந்தேன். என்ன தம்பி எலெக்ஷன் டியூட்டிக்கு போயிட்டு வரீங்களா அப்படிங்கிற மாதிரி என்ன கேட்டாங்க. ஆமாண்ணே, தேர்தல் பரப்புரைக்கோசரம் போயிட்டு வரேங்கண்ணே, நான் வந்து இந்த மாதிரி பெரம்பலூர், நான் சரி இதுக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேனே அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி தம்பி, சரி தம்பி, சீமான் வந்து நல்லா தான் பேசுறாரு, ஆனா சீமானால ஜெயிக்க முடியாது தம்பி. அதாவது இன்னைக்கு திமுக admk ரெண்டு கட்சியுமே இன்னைக்கு கோடிக்கணக்கில் பணத்தை வந்து கொட்டி இறைச்சிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட அதிகார பலம் ஆட்சி பலம் எல்லாம் இருக்குது. சீமான் வந்து கத்துறாரு, கத்தி என்ன பிரயோஜனம், என்ன முடிஞ்ச வரைக்கும் 2ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த மாதிரி தான் வரலாம், கூட்டணி இல்லாம நீ வேற நிக்கிறாரு, அதனால சீமானாலாம் என்னதான் கத்துனாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாது தம்பி, அதனால ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவர் வார்த்தை முன் வச்சாரு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என்ன ஜெயிக்கிறது தோக்குறது அப்படிங்கிறது அடுத்த விஷயம், முதல்ல முயற்சி செய்யணும், உழைப்பை கொடுத்து முயற்சி செய்யணும். அந்த முயற்சியை கொடுத்து உழைப்பை கொடுத்தாதான் நம்ம ஜெயிக்கிறோமா இல்ல தோக்குறோமா அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் தெரியும். முயற்சியே செய்யாம நான் வந்து வெற்றியா தோல்வியாங்கிறத எப்படி நம்ம முடிவு செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி எனது ஒரு வார்த்தை வச்சேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம கடுமையா வாக்குவாதத்தை வைக்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து பேருந்து இருந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல ரொம்ப கடுமையான வாக்குவாதத்தை வந்து முன் வைக்கக்கூடாது அப்படிங்கிறோசரம் நான் வந்து மென்மையான வார்த்தையை நான் முன் வச்சேன். அப்ப அண்ணன் வந்து பல கருத்துல பகிர்ந்துக்கிட்டாங்க, நான் வந்து இந்த மாதிரி நான் ஓட்டுநர். அப்ப அந்த இடத்துல அந்த அரசு பேருந்து ஓட்டுநரே தனது மனக்குமுறலை வந்து என்கிட்ட கொட்டி தீர்த்தாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி எங்களுக்கு ஒழுங்கா சம்பளம் தர்றதில்ல, ஒழுங்கா அந்த பிடித்தங்காசு அதெல்லாம் வந்து ஒழுங்கா சரியான முறையில் தர்றதில்ல, என்ன போக்குவரத்து துறை அந்த நட்டத்தில் இயங்கிட்டு இருக்கு, என்னமோ இது ஆட்சி போ அப்படிங்கிற மாதிரி அவரு மனக்குமுறலை கொட்டினாரு. இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற அந்த லஞ்ச ஊழல்ல வந்து இன்னைக்கு சீமானால ஒன்றும் பேசி ஜெயிக்க முடியாது தம்பி. அவர் வந்து கத்துறாரு, ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு, இருந்தாலும் அவரை வந்து இங்க வந்து ஜெயிக்கிறது விட மாட்டாங்க, எப்படியாவது இவரை வந்து சதி பண்ணி தோற்கடிக்க தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வார்த்தை வந்து முன் வச்சாரு. பதிலுக்கு நானு சரிண்ணா அவங்க என்ன வேணாலும் செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் நாங்க வந்து முயற்சி பண்ணுவோம், இது வரைக்கும் வந்து 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கோம், இதுக்கு மேல அடுத்து நீ 2 வருடங்கள் இருக்கு, 2026 தேர்தலுக்கு நீ 2 வருடங்கள் இருக்கு, நாங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் எங்க கட்சி உறவுகள் இருக்காங்க, இதுக்கு மேல நாங்க சிறப்பா நாங்க வந்து திட்டமிட்டு வியூகங்கள் அமைத்து நாங்க என்ன பண்ணணுமோ அதை வந்து நிச்சயம் நாங்க செய்வோம், அதனால நிச்சயம் வந்து நாங்க நம்பிக்கையோட வந்து செயல்படுவோம், நிச்சயம் மாத்தி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எனது வார்த்தை வந்து முன் வச்சேன். அதுக்கு அந்த அரசு பேருந்து ஓட்டுநர், சரி தம்பி உங்களால முடிஞ்சதை செய்யுங்க, ஏதோ பண்ணுங்க, என்ன இந்த மக்களை நம்பி ஒன்றும் பண்ண முடியாது தம்பி, எல்லாம் மக்கள் வந்து காசுக்கும் பணத்துக்கும் அடிமையாகிட்டாங்க, காசை வாங்கிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை வந்து முன் வச்சாரு. சரிண்ணே நன்றிண்ணே, நிச்சயம் வந்து நாங்கள் உறுதியாக செய்வேனே அப்படிங்கிற மாதிரி எனது அந்த கருத்தை முன் வச்சேன். அன்னியூர்லேருந்து விழுப்புரம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் ஆனிச்சு. அந்த இடத்துல போயிட்டு எனக்கு திருச்சி பஸ் இங்கே இந்த இடத்துல தான் இப்போ வரும், நீங்கள் வந்து ஏறி பத்திரமா போங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வழி சொல்லி அனுப்பிச்சாங்க. சரிண்ணா, நன்றிண்ணா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விடைபெற்று இறங்கிட்டேன். அதான் நண்பர்களே, அதாவது இன்னைக்கு மக்களுடைய மனநிலை, இயல்பு நிலை என்ன இருக்கு அப்படின்னா, சீமானால வெற்றி பெற முடியாது, கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது, மக்கள் வந்து காசு வாங்கிட்டு அந்த கட்சிக்கு தான், அந்த திராவிட கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இப்படிங்கிற இந்த மனநிலை தான் இன்னைக்கு பொதுவாக இன்னைக்கு பரவலா எல்லா மக்களுமே இருக்கு. அப்ப இந்த ஒரு கட்டமைப்பை வந்து நம்ம உடைக்கணும். இதை நம்ம எப்படி உடைக்க போறோம்? அதாவது இன்னைக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறது, ஜாதி பார்த்து ஓட்டு போடுறது, மதத்தை பார்த்து ஓட்டு போடுறது, அப்ப ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறது, கூட்டணி வைக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறது, இப்படியேப்பட்ட மனநிலை தான் இன்னைக்கு பல மக்கள்கிட்ட இருக்கு. இதுக்கு நம்ம வந்து சரியான ஒரு திட்டமிடுதல், சரியான ஒரு வியூகம் அமைத்து நிச்சயம் இதை வந்து நமக்கு இந்த கட்டமைப்பு வந்து நம்ம உடைச்சே ஆகணும். இதை பற்றி நம்ம நிச்சயம் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நிச்சயம் நிறைய பேசுவோம். இதை எப்படி இதை வந்து இதை உடைக்கணும், எப்படி இதை வந்து நம்ம நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவாக மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி நிச்சயம் பேசுவோம். நண்பர்களை, நாம எல்லாரும் அமைதிப்படை திரைப்படம் நம்ம பார்த்திருப்போம். அந்த படத்துல சத்யராஜ் வந்து எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் ஒன்று சொல்லுவாங்க, அங்க தெரியுதுல்ல அந்த அரண்மனை, ஏன் அதை பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி மணிவண்ணன் கேட்பாரு. அதுக்கு சத்யராஜ் வந்து இல்ல இல்ல, அதை ஒரு நாள் எனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சத்யராஜ் சொல்லுவாரு. அப்ப மணிவண்ணன் கேட்பாரு, ஏப்பா இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அதற்கு சத்யராஜ் என்ன சொல்லுவாங்க, முடியும்னு நினைச்சு காட்டி தான் அமெரிக்காரன் நிலாவில் போய் மண் எடுத்துட்டு வந்தான், முடியாதுன்னு நினைச்சு காட்டி தான் நாம இன்னும் நிலாவை காட்டி சோறு ஓடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனத்தை வந்து அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல நமக்கு ஆழமா இருக்கணும். அப்ப நாம் தமிழர் வெல்லணும், அதற்கு சீமான் அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படின்னா அப்ப அதுக்கு எந்த மாதிரி நம்ம திட்டமிடணும், எந்த மாதிரி வியூகங்களை அமைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சிந்திக்கணும். இதை பற்றி நிச்சயம் வரும் நாட்களில் நிச்சயம் பேசுவோம். அதனால நமது கனவு தேச வழியோடு இணைந்திருங்க. சரி நண்பர்களே, இப்ப இந்த தருணத்துல இந்த தகவல் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த கல்வி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.